என்னது, தேங்காய் விலை எழுபது ரூபாயை தாண்டிருச்சா? இதுக்காக அஞ்சு வருஷம் வரையும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? அதனால தாங்க இப்போ நம்ம பசுமை பூமியில அதிரடி ஆஃபரா பாதி விலையில குயிக்கர் ரக தென்னங்கன்றுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த குயிக்கர் ரக தென்னங்கன்றுகள் நடவு செஞ்சு அடுத்த வருஷத்திலே காய்ப்புக்கு வந்துடுங்க. பொதுவாக குட்டை ரகம் நடவு செஞ்சால் ரெண்டு டு மூணு வருஷம் ஆகும். அதில் வண்டு பிரச்சனை, குருத்தழுகல், கன்று கருகுதல் இவை அனைத்திலிருந்தும் பராமரித்து உங்கள் தேவைக்காக நடவு செஞ்சு அடுத்த வருஷமே காய்ப்புக்கு வரக்கூடிய குயிக்கர் ரக தென்னங்கன்றுகள் ஒன்று முதல் இரண்டு வருடம் வரை உள்ள தென்னங்கன்றுகள் பசுமை பூமியில் குறைந்த விலையில் கிடைக்கும்.
இந்த அதிரடி ஆஃபரை பயன்படுத்தி டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு
குயிக்காக கால் பண்ணி குயிக்கர் கன்று வாங்கிக்கோங்க.